திருமணமான உடனே ஒரு பெண்ணின் வாழ்க்கை, அவளின் முதல் நாள் அனுபவம் அவள் மனதில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு தோழி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. நல்லா கேட்டீங்க தோழி. வாங்க இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்கலாம். கல்யாணமான ஒரு பெண்ணின் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாப்போம். முதல் நாள்ல இருந்து தான் எல்லாம் மாறும். முதல் நாள் காலையில் எழுந்திருக்கும்போது இனி இதுதான் என் வீடுன்னு ஒரு புது உணர்வு வரும். சொந்த வீட்டிலிருந்து வெளியேறி புதிய வீடு, புதிய மனிதர்கள், புதிய பழக்கங்கள், இது எல்லாம் ஒரே சமயத்தில் வந்து சேரும். அப்போ கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கும். இதை எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, ஐயோ என்ன நினைப்பாங்கன்னு மனசுக்குள்ள கலக்கம். மாமியார், மாமனார், அவருடைய அக்கால், தங்கை எல்லாரையும் புதுசா பாக்குறப்போ ஒரு மாதிரி இருக்கும். இவள் என்ன மாதிரி இருக்காள்னு கண்ணாலேயே பாப்பாங்க. சாப்பாடு போடும்போது கூட எவ்ளோ சாப்பிடுறான்னு பாப்பாங்க. இது ஒரு வகையான பரிசோதனை மாதிரி இருக்கும். ஆனா இந்த காலத்துல பொண்ணுங்க அதெல்லாம் பெருசா பாக்குறது இல்லைங்க. எல்லாரும் ஓப்பன் டைப். மனசுக்குள்ளேயே ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும். நான் இங்க இந்த குடும்பத்துக்கு பொருத்தமானவளா, என்னை ஏத்துக்குவாங்களான்னு ஒரு தவிப்பு. சொந்த அம்மா, அப்பா, சகோதரிகள் நினைவுக்கு வரும். சில சமயம் கண்ணீரும் வரும். ஆனா அதை காட்டிக்க முடியாது. முதல் இரவு, முதல் முறை ஒரு ஆணுடன் ஒரு அறையில் இருப்பது பயமும் கூச்சமும் நிறைந்தது. கணவர் எப்படி இருப்பாரோன்னு தெரியாத பயம், உடலுறவு பற்றிய புதிய அனுபவங்களுக்கான பதட்டம், நான் என்ன செய்யணும்னு தெரியாத திகைப்பு. அடுத்த நாள் முதல் புதிய பொறுப்புகள் வரும். வீட்டு வேலைகள், சமையல், மாமியார் வீட்டாரின் எதிர்பார்ப்புகள், இது எல்லாத்தையும் சரியா செய்யணும்னு ஒரு அழுத்தம். தவறு நடந்தா இவள் எல்லாம் தெரியாதவள்னு சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம். ஆனா இதுக்கு இன்னொரு பக்கம் உண்டு தோழி. கணவர் அன்பாக இருந்தா, நீ கவலைப்படாதே நான் இருக்கிறேன்னு சொன்னா எல்லா பயமும் தீர்ந்திடும். கணவர் உங்களை புரிஞ்சுக்கிறவரா இருந்தா அந்த புதிய வீடு கூட சொந்த வீடா மாறிடும். சுருக்கமா சொல்லணும்னா, கல்யாணமான பிறகு ஒரு பெண்ணின் வாழ்க்கை ஒரு புதிய மொழி கத்துக்கிற மாதிரி. சில நாள்ல சரியா வரும். சிலருக்கு நல்ல கணவர் கிடைப்பார், சிலருக்கு கஷ்டமான வாழ்க்கை இருக்கும். ஆனா முதல் நாள் எல்லாருக்குமே ஒரு திருப்பமான நாள் தான். இது மாதிரி உங்களுக்கும் கேள்விகள் இருந்தா மறக்காம கருத்து பெட்டியில சும்மா எழுதுங்க. நான் மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.